Hi and welcome to yet another video of uh, book introduction. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புக் அணிலாடும் முன்றில், ரிட்டன் பை நா முத்துக்குமார். இந்த புக் தான். இது நான் கிண்டல் வெர்ஷனில் தான் படித்தேன். அண்ட் இதோட hard copy around eighty five rupees தான் நினைக்கிறேன் அமேசானில். ஸோ இந்த புக்கு கண்டிப்பாக படித்து பாருங்கள். அண்ட் இந்த புக்கு வந்து ஒரு ஒரு ஃபீல் குட் புக் மாதிரி, நம்ம இந்த ஃபீல் குட் மூவிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் புக். அண்ட் இந்த புக்கை நான் மோஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுறது புதுசாக படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க, வாசிப்பை வந்து ஒரு பழக்கமாக ஆக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்துலேருந்து நீங்கள் உங்கள் வாசிப்பை ஆரம்பித்தா ஒரு ஃபீல் குட் ஒரு இது இனிஷியேட்டிவ் மாதிரி இது இருக்கும். ஸோ இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய வரலாற்றையோ இல்லை சமூக சீர்திருத்தமோ இல்லை நம்மளுடைய செல்ஃப் ஹெல்ப் அந்த மாதிரி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அந்த மாதிரி புக்கு இந்த புக்கு இல்லை. இந்த புக்கு வந்து நம்ம சுற்றி இருக்கிற உறவுசார் விஷயங்களை வந்து சின்ன சின்ன நுணுக்கங்களை அவர் நா முத்துக்குமார் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிற ஒரு புத்தகம். எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து நிறைய உறவுகளை பற்றி அவர் பேசியிருக்கிறார். அப்பா, அம்மா, அத்தை, சித்தி, தாத்தா, சித்தப்பா அப்படின்னு நண்பர்கள் ஏன்னா எல்லாரோட மகன், மகள் எல்லாத்தையும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த உறவுகள் நமக்கும் இருக்குது. ஸோ இந்த உறவுகளோட நம்ம கடந்து வந்த பாதையையும் ஒரு நிமிஷம் நமக்கு யோசிக்க வைக்கிறதுக்கு இந்த புக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்கும். And at the same time இந்த புக் படிக்கும்போது நிறைய டைம் வந்து எனக்கு அந்த கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் கிடச்சிது. ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இதில் படிக்கும்போது நம்ம அப்பா கூட இப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இருந்துச்சு அப்படின்னு நம்ம அந்த பாஸ்ட் மெமரிஸை வந்து திரும்பி ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இந்த புத்தகங்களில் நிறைய வரிகள் இருக்குது. ஏன்னா நம்ம நா முத்துக்குமாரை பற்றி தெரியும், அவரோட பாடல் வரிகள்லாம் எவ்வளோ பிரசித்தி பெற்றதுன்னு நமக்கு தெரியும். அட் the same time இந்த புக்கில் நான் இது வரைக்கும் நா முத்துக்குமாரோட புத்தகங்கள் எதுவும் பெருசாக படித்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இந்த புக் படித்ததில் எனக்கு ஒரு ஏதோ ஒரு நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம அப்பா பற்றி எழுதியிருக்கிறாரு அந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு இந்த புத்தகத்து மூலமாக வந்துச்சு. அண்ட் இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு செக்மெண்ட்ஸில் கிடைச்ச ஒரு வரிகளை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் அந்த வரிகள் என்னென்னா, இப்போது ஃபஸ்ட்டு அப்பா பற்றி அவர் எழுதும்போது ஒரு சின்ன ஒரு இருக்குது. என்னென்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல் அப்பா உங்கள் அதிகப்படியான தன்னம்பிக்கை தான் என் நம்பிக்கை என்று அப்போது புலனானது. இன்று வரை உலகை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் முகத்தில் இருந்தே எனக்கான உணர்ச்சி கடன் வாங்கி கொண்டிருக்கிறேன். இதை எழுதி கொண்டிருக்கும் இந்த நொடியில் உலகின் மூன்றாவது அறிவாளி என் கையை பிடித்து இழுத்து விளையாட அழைக்கிறான். அவனுக்கும் உங்கள் பெயர்தான் வைத்திருக்கிறேன். பெயரை உடையவன் தானே பேரன் அப்படிங்கிற மாதிரி அப்பா அப்பா பேரன் அவர் அந்த ஒரு இதை வந்து எழுதுறது வந்து இப்போ படிக்கும் போதும் எனக்கு அந்த ஒரு கூஸ்பம் மொமெண்ட் வருது. ஸோ உங்களுக்கும் அது வரும்னு நினைக்கிறேன்.
இன்னொன்று, அதுவும் அப்பா பற்றி அந்த கட்டுரையில் எழுதின ஒரு வரிகள் தான். என் அப்பா ஒரு மூட்டை புத்தகம் கிடைப்பதாக இருந்தால் என்னையே விற்று விடுவார். புத்தகங்கள் படிக்கும்போது உங்களுக்கு பிடித்த வரிகள் கீழே சிவப்பு மையால் அடிகோட்டு இடுவீர்கள். இது எனக்கு எரிச்சலாக இருக்கும். உங்கள் கருத்தை என் மீது திணிக்காதீர்கள். உங்களுக்கு பிடித்த வரி எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். எதற்கு அடிகோட்டு இடுக்கிறீர்கள் இடுகிறீர்கள் எதற்கு அடிகோடு இடுகிறீர்கள் என்று கோபிப்பேன். அமைதியாக சொல்வார்கள், அமைதியாக சொல்வீர்கள், அது அப்படி அல்ல, எங்கோ இருக்கும். இதை எழுதிய எழுத்தாளனுக்கு நான் இங்கிருந்தே கை குலுக்குகிறேன் அப்படின்னு. ஸோ நம்ம புக் ரீட் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு ஹேபிட் இருக்கும், ஹைலைட் பண்ணுறது, அடிகோட்டுட்டு பார்க்குறது எல்லாம். ஸோ அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, நான் எங்கேயோ இருக்கிற அந்த ரைட்டருக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த புத்தகங்களில் நிறைஞ்சிருக்கு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வீட்டில் வந்து தம்பி பாப்பா வருது, வரும்போது இவரோட எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன விஷயம். ஸோ இப்போது எங்கள் வீட்லேயும் இப்போ ஒரு தம்பி பாப்பா வந்திருக்கிறதுனால இப்போ வெண்பாவோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு இந்த வரிகளை படிக்கும்போது எனக்கு ஓரளவு புரிய ஆரம்பிச்சது. அதில் எப்படி சொல்கிறாருன்னா, அவனை கருவுற்ற நாளிலிருந்தே அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அன் அந்நியமாக்கி போனாள். எப்படி வருதுன்னா, அவனை கருவுற்ற நாளிலிருந்து அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்நியமாகி போனாள். முன்பு போல் அம்மாவின் மடியில் சாய்ந்து கதை கேட்கும் தருணங்கள் குறைந்து கொண்டே வந்தன. அம்மாவின் அருகில் சென்றால் வெளியே போய் வெளியே போய் விளையாடும்படி யாராவது விரட்டி கொண்டே இருந்தார்கள். சாலையில் கண்டெடுத்த பறவை இறகின் ஆச்சரியம், கல் தடுக்கி நகம் கிழிந்த வலி, பெருமாள் கோயில் யானை வீதி வழியாக பாகனுடன் க கடந்து சென்றது என்று என எதையுமே அம்மாவிடம் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவன் வந்தபோது முதலில் அவன் மீது கோபம் கோபமாக வந்தது. தம்பி என்பவன் எனக்கும் அம்மாவுக்கும் இடை இடைவெளியை கையில் ஏந்தி கொண்டு வந்தவன் என்று எண்ணம் அப்போது மேலோங்கி இருந்தது. அருகில் சென்றால் பிஞ்சு கண்களை சிமிட்டி என்னை பார்த்து சிரிப்பான். காற்றில் கை நீட்டி தொட எண் தொட எண்ணுவான். ஒரு நாள் யாரும் அறியாமல் அந்த கையை பிடித்து லேசாக கிள்ளினேன். அதிர்ந்து அழுவான். என் பக்கமாய் திரும்பி என்னிடம் இருந்த ஒரே ஆயுதத்தை பயன்படுத்தினான். என் சட்டை எங்கும் நனைந்தது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய அழகான வரிகள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்கள். And you won't regret starting your reading habit through this book. And I hope you will like this book and you will like this video as well. Thank you for watching and meet you all in the next book recommendation video. Until then, bye.